சத்தமிட்டார்கள், சிதறி ஓடினார்கள். என்ன சத்தம் போட்டாங்க? ஐயோ அடிக்க வர்றாங்களே, ஐயோ மூணு கூட்டம் எதிரி வருதே, ஐயோ எங்க கஷ்டம் மாதிரி யாருக்குமே இல்லையே. நம்ம இப்படிதான் கத்துறோம், சத்தம் இடுறோம். இவங்க என்ன சத்தம் போட்டாங்க? கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம், கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம், கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம், கர்த்தருடைய பட்டயம் நின்ன இடத்துல சத்தம் போட்டாங்க. இங்க சத்தம் போட போட அங்க எதிரிகள் சிதறி ஓடினார்கள். சத்தம் போட போட எதிரிகள் சிதறி ஓடினார்கள். நான் சொல்றேன், இந்த காலை வேளையிலே நீங்கள் இயேசுவின் வெற்றி எங்களுடைய வெற்றி, இயேசுவின் வெற்றி என்னுடைய வெற்றி, இயேசுவின் வெற்றி உங்க பேரை சொல்லி வெற்றி, இயேசுவின் வெற்றி என் மகனுடைய வெற்றி, இயேசுவின் வெற்றி என் மகளுடைய வெற்றி, இயேசுவின் வெற்றி என் மருமகனுடைய வெற்றி, இயேசுவின் வெற்றி என் பேரனுடைய வெற்றி, இயேசுவின் வெற்றி என் பேத்தியுடைய வெற்றி, இயேசுவின் வெற்றி சபையாரின் வெற்றி, இயேசுவின் வெற்றி அந்த சகோதரியின் வெற்றி, இயேசுவின் வெற்றி அந்த சகோதரனுடைய வெற்றி. அப்படி பேரை போட்டு போட்டு சொல்லுங்க, சத்தம் போடுங்க. நான் சொல்றேன், அந்த சகோதரர் வாழ்க்கையிலே எழும்புகிற எதிரிகள் சிதறி ஓடி போவார்கள். சரீரத்தில் இருக்கிற பல பலவீனங்கள் சிதறி ஓடி போகும். சரீரத்தில் புது பலன் உண்டாகும், வாழ்க்கையில புது எழுச்சி உண்டாகும், வெற்றி உண்டாகும். வெற்றியை காண்பீர்கள்.